உங்களை பிரிந்து உங்களை மறந்து நாங்கள் இல்லை. கூட்டு குடும்பம், இது கூட்டு குடும்பம்.
அண்ணா யோசிக்காதீங்க அண்ணா, வாடா பண்ணலான்னு சொல்லுங்க அண்ணா.
அறிவு, அவ தான் இவ்வளோ தூரம் கேட்குறாள்ல, நீ வரேன்னு சொல்லேன்ப்பா. இல்லைன்னா வரலன்னா அதையாவது சொல்லு. அவ வேற ஏதாவது ட்ரை பண்ணுவாள்ல. முடியாதுன்னு இல்லைங்கப்பா, என் ஃப்ரெண்டு அஜயும் பிஸ்னஸ் பண்ணலான்னு நேத்தான்ப்பா பேசினான். அதான் அஞ்சலிக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலப்பா. அவன் வேற என்னை ஒரு ரூபா கூட இல்லாமல் பார்ட்னராக சேர்த்துக்கிறேன்னு சொல்லிட்டான். இன்னொரு பார்ட்னரும் வேணுமாமா. அதான்ப்பா யோசிச்சுட்டு இருக்கேன் என்ன பண்ணுறதுன்னு.
அண்ணா இதையே நீங்கள் முதலையே சொல்லலை. இப்போ நானும் பிஸ்னஸ் பண்ணணுன்னு தானே நினைக்கிறேன். அப்போது உங்கள் ஃப்ரெண்டோட சேர்ந்து நம்ம 3 பேருமே பண்ணலாம். உங்களுக்கான ஷேரை நானே தரேன்னா, நம்ம 2 பேருக்கும் சேர்த்து ஷேர் நான் போடுறேன்.
ஆமாம் அறிவு, அஞ்சலி சொல்கிறது நல்ல ஐடியாவாக இருக்குது. நீ அஜய் கிட்ட பேசு, நீங்கள் 3 பேரும் சேர்ந்து பண்ணுங்க.
என்னது 3 பேர் சேர்ந்து பண்ணணும்?
சரியான நேரத்துக்கு தான் அஞ்சலா வந்திருக்க, வா வந்து உட்காரு.
ஆ சரிங்க. இப்போ சொல்லுங்க, என்னது 3 பேர் சேர்ந்து பண்ணுறீங்க?
அஞ்சலி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறா. கூட உதவிக்காக அவங்க அண்ணனை கூப்பிடுறா. ஆனால் இந்த அறிவு பைய வாயவே திறக்க மாட்றான்.
அறிவு, என்னப்பா இது? நீ பிஸ்னஸ் பண்ணணும் தானப்பா நினைக்கிற? அதான் உன் தங்கச்சி கூப்பிட்றாள்ல, சேர்ந்து பண்ணுங்களேன்ப்பா.
அஞ்சு அண்ணன் கண்டிப்பாக என் கூட சேர்ந்து பண்ணுவாங்க, நீங்கள் வேணால் பாருங்கள்.
அது மட்டும் நடந்துட்டா போதும் அஞ்சலி, என்னோட பெரிய கவலையே குறைஞ்சு போயிடும்.
அஞ்சலை, இனிமே நீ அறிவழகனை பற்றி கவலைப்பட வேணாம். அஞ்சலி வந்துட்டால எல்லாத்தையும் சரி பண்ணிடுவா பாரு.
என்னை நம்புறதுக்கு ரொம்ப நன்றிப்பா. கண்டிப்பாக நான் சரி பண்ணிடுவேன்.
என்னப்பா அறிவு, நாங்களே பேசிகிட்டு இருக்கோம், நீ எந்த முடியுமே சொல்ல மாட்டியேப்பா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன் அவ்வளோதான்.
சரி சரி, நம்ம இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்னா அங்கே சுமதியை வந்து டீ போட்டு ஸ்நாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்கேன். அவள் ஹாலில் நின்றுட்டுருப்பா. வாங்க எல்லாரும் அங்கே போய் உட்காருவோம். அங்கே போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம். என்னது இங்கே ஒரு ஆளையும் காணும், இன்னும் அங்கேருந்து ஏஞ்சி வரலையா?
அட, அங்கேருந்து இன்னும் ஒருத்தரும் வரலையா பிரியாக்கா?
அட ஆமாம் சுமதி, இங்கே யாருமே இல்லை, நம்மளே அங்கே போயிடுவோமா?
இருங்கக்கா, அவங்க வர சத்தம் கேட்குது.
ஆமாம், இந்த அத்தை வராங்க பாரு.
என்னத்த வரும்போதே ரொம்ப சந்தோஷமாக வரீங்க?
ஆனால் ஆமாம் சுமதி, நம்ம வீட்டில் நல்ல விஷயம்லாம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்னது நல்ல விஷயம்லாம் நடக்க போதா? என்ன இந்த கிழவியோட பேச்சும் சரியில்லை, முகமும் சரியில்லை, நல்லா இழுச்ச மூஞ்சா இருக்கு.
அத்தை அவங்கெல்லாம் எங்கே?
இருடி அம்மா, பின்னாடி வராங்க.
ஆஹா, ஏலக்காய் போட்டு மணமான ஒரு டீ, அதுக்கு நறுக்கு முறுக்குன்னு கடிச்சிக்க ஸ்நாக்ஸ். என்ன ஒரு அருமையாக இருக்குது இந்த மாலை பொழுது.
ஆ இருக்கும் இருக்கும், அப்படியே கொஞ்சம் கொலஸ்ட்ரால் பிபியும் சேர்ந்து தான் இருக்கும். டீ மட்டும்தான் உங்களுக்கு. அமைதியாக உட்காருங்க சொல்லிவிட்டேன்.
எங்கள் அம்மாவுக்கு வாச்ச மருமகள்க மாதிரி இந்த ஊர் உலகத்தில் வேற யாருக்காவது வாய்க்குமா? ஒரு ஆள் ஸ்நாக்ஸோடு நிற்கிது, ஒரு ஆள் டீயோடு நிற்கிது. Super super.
ஏமா அஞ்சலி, உன் வதனிங்களுக்கு என்னம்மா குறை? அவங்க ரெண்டு பேர் இருக்கிறதுனால தான் இந்த வீடு நல்லா இருக்குமா. சரி சரி, அவ சொல்கிறது உண்மைதான். ரெண்டு பேர் நாங்கள் வர வரைக்கும் என்ன கையிலேயே வச்சிட்டு இருப்பீங்க? கீழே வச்சு விட வேண்டியதானம்மா. பிரியா, நீயாவது கீழே வைமா. இந்த வைக்கிறேன் அத்தை. சுமதி, அதான் பிரியா ஸ்நாக்ஸ் கீழே வச்சுட்டாலே, நீ எல்லாருக்கும் டீயை ஊற்றி கொடு.
ஆ இந்த ஊற்றி கொடுக்குறேங்க அத்தை. வதனே இந்தாங்க. நீங்கள் ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க? ஒழுங்காக சோஃபாவில் உட்கார வேண்டியதானே?
அது அப்படியே உட்காந்து உட்காந்து பழகிடுச்சு சுமதி. நீ டீயை கொடு.
சூடு ஆறுறதுக்குள்ளே எல்லாரும் குடிங்க.
மேடம், உங்கள் டீயும் ஆறிட போகுது மேடம், நீங்களும் எடுத்து குடிங்க.
சரிங்க வதனே, இந்த குடிக்க தான் போகிறேன்.
சூப்பராக இருக்குது சுமதி உன் டீ.
ரொம்ப thanks வதனே.
என்னங்க அத்தை, உள்ளே வரும்போது ஏதோ நல்ல விஷயம் சொன்னீங்க, அதை பற்றி இன்னும் ஒன்றுமே சொல்லலை. அது ஒன்றும் இல்லை பிரியா, உன் வீட்டுக்காரனும் அஞ்சலியும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. என்னங்க அத்தை சொல்கிறீங்க? இவர் என்கிட்ட இதை பற்றி ஒன்றுமே சொல்லலை.
வதன வதன, நானே இப்போ தான் அண்ணன்கிட்ட பேசினேன். அண்ணன் இன்னும் அதுக்கு ஒரு பதில் கூட சொல்லலை. அதுக்குள்ளே நீங்கள் அண்ணன்ட்ட எகுறாதீங்க.
அதானே பார்த்தேன், இவர் சரின்னு ஏதோ சொல்லிட்டாரோன்னு நினச்சேன். சொல்லியிருந்தாதான் மழை வந்திருக்குமே. என்ன பிரியா, என் முன்னாடியே என் பையனை இப்படியெல்லாம் பேசுகிற? பின்ன என்னங்க அத்தை, எனக்கும் நாலு காசு சேர்த்து வைக்கணும், என் பொண்ணுக்கு தேவையானதை நான் செய்யணும்னு எனக்கும் ஆசை இருக்காதா அத்தை? ஏதாவது வேலை வெட்டிக்கு போனால் தானே அதெல்லாம் நான் பண்ண முடியும். எப்போ பார்த்தாலும் மாமா கையவும் சின்ன தம்பி கையவும் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியுமா?
சரிடாமா பிரியா, நீ வருத்தப்படாத. இதுக்கு சீக்கிரமாக ஒரு முடிவு கட்டிடலாம். பிரியா, எல்லாரும் இருக்காங்கன்னு ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? எல்லார் மனசையும் கஷ்டப்படுத்தாத.
பெரிய மாமா, அக்காவுக்கும் ஆசையெல்லாம் இருக்கும்ல, அதான் சொல்கிறாங்க. நம்ம தானே இருக்கோம், நீங்கள் ஏன் வெளியாள்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்கிறீங்க?
ஐயோ சுமதி, நான் அப்படி நினச்சி சொல்லல. எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்போது இவ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்காள் என்னம்மா சொன்னேன்.
அண்ணன், நீங்கள் இப்போ எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கள்.
அறிவழகன், அஞ்சலி தான் இவ்வளோ தூரம் கேட்குறாள், சரி சேர்ந்து பண்ணலான்னு சொல்லேன். அட நீங்கள் வேற ஏங்கத்த, அப்படிலாம் சொன்னால் ஒரு கௌரவம் குறைஞ்சி போயிடும். அதனால் அஞ்சலி கூடலாம் சேர்ந்து பண்ண மாட்டார். பிரியா, கொஞ்ச நேரம் சும்மா இரு, நாங்கள் தான் பேசிகிட்டு இருக்கோம்ல. கரெக்டு தான், நீங்கள் மட்டும் தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அவர் ஏதாவது பதில் சொல்கிறாரா பார்த்தீங்களா?
பிரியா, சரி கோவப்படாத. நான் அஞ்சலி கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
எல்லாரும் டம்ளர் தாங்க, நான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வச்சிடுறேன்.
இந்தாம்மா சுமதி.
சரிங்க அத்தை, நான் நைட்டுக்கு டிஃபன் ஏதாவது ரெடி பண்ணுறேன், நீங்கள் பேசிகிட்ருங்க.
சரி சுமதி, நீ போய் வேலையை பாரு, நானும் பேசிட்டு வந்து உனக்கு உதவி பண்ணுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அத்தை, நீங்கள் உட்காந்து அமைதியாக பேசிகிட்டு இருங்க, நான் பார்த்துக்கிறேன்.
அறிவு, நீ எடுத்திருக்கிறது நல்ல முடிவுப்பா. அப்புறம் என்ன அஞ்சலி, உனக்கு சந்தோஷம் தானே?
ஆமாம் அஞ்சு, எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி அஞ்சலி, உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேளு, நான் பண்ணுறேன்.
இப்போதைக்கு தேவைப்படாது அஞ்சு, ஆனால் தேவைப்பட்டால் கண்டிப்பாக உன்கிட்ட தான் கேட்பேன்.
கேப்பா கேப்பா, இவ கொண்டு வந்ததை என்ன வேணால் பண்ணிக்கட்டும். ஆனால் இங்கேருந்துலாம் புதுசாக ஏதாவது கேட்டால் நம்ம அத்தையை எதுவும் கொடுக்க விடக்கூடாது. நல்லா பேசி ஏதாவது சொல்லி வச்சிடணும்.